ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்கறது இது ஒரு ஸ்பெஷல் டிஃபனுங்க. ஆமாங்க, கம்புல செஞ்ச டிஃபன். இது எப்படி அப்படின்னா, நம்ம வந்து கம்பு மாவுல நம்ம வந்து என்ன செய்வோம், கம்பு சாதம் செய்வோம், இல்லை அடை தட்டுவோம். அப்போன்னு கொஞ்சம் வெங்காயம் போட்டு அதை வந்து நம்ம கம்பு அடை செய்வோம். ஆனால் இது ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம தோசை கல்லுலேயும் ஊற்றலாம், இது பல தாளிக்கிற கரண்டிலையும் ஊற்றலாம், குழிப்பணிகார கல்லுலையும் ஊற்றலாம். எப்படி செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் சேர்த்துருக்கிற பொருட்களும் அது மாதிரி தான். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் சைட் டிஷ் செஞ்சிருக்கேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இது ஆரஞ்சு பழத்துல செஞ்ச கொஜ்ஜு, ரொம்ப டேஸ்டியா டெம்டிங்கா இருக்கும். ரெண்டுமே சூப்பர் காம்பினேஷனா இருக்கும். இப்ப நான் இதை உங்களுக்கு உடைச்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இது அப்படியே உள்ள பூ பூவா இருக்கும் பாருங்க. எப்படி இத வீடியோ வந்து உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துட்டு போனாலும் சாஃப்டா சூப்பரா இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம இதுல நிறைய வெஜஸ் நிறைய சேர்த்துருக்கோம். அதனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு டிஷ்ஷா இருக்கும். உடனே சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சாப்பிடலாம். அதே போல அது வந்து சூடு ஆறினப்புறம் சாப்பிட்டாலும் சாஃப்டா இருக்கும், வர வரான்னு இருக்காது, தொண்டை பிடிக்காது. கண்டிப்பா நீங்க செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு நல்ல ஒரு சத்தான உணவு தாங்க. ரொம்ப குவிக்கா செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம காலையில ஆஃபீஸ்க்கு போறவங்க கூட டக்கு நம்ம செஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். பொருட்களும் கம்மி தான். அதுவும் இல்லாம இது வந்து நம்ம உடனே இமீடியட்டா செஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான டிஃபனா இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து கம்பு மாவு 200 கிராம் எடுத்திருக்கேன். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னும் ஒரு அரை கப் எடுக்க போறேன். இப்போ நான் வந்து 4 பேருக்கு அரை மாதிரி மாவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது மாவு வந்து உங்களுக்கு மிச்சம் இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. நம்ம சாயங்காலமோ இல்லை மறுநாள் காலையிலையும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவு, அதாவது 300 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்க, இதுல வந்து பெருங்காயத்தூள். இது வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்டியா இருக்குங்க. சப்புன்னு இல்லாம இருக்கிறதுக்கோசம் சில பொருட்களை நம்ம சேர்க்கணும். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷா இருக்கும். இது வந்து ஜீரகத்தூள், கொஞ்சமா ஜீரகத்தூள், வாசனையா டேஸ்டியா இருக்கிறதுக்கு. இது வந்து கொஞ்சம் ஓமம். இப்போ நாம இதுல வந்து வெங்காயம் பூண்டு அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ண போறதில்ல. அதனால இந்த சில பொருட்கள் நம்ம சேர்ந்துச்சு அப்படின்னா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏமா எப்பவுமே நாம எது செஞ்சாலும் அதிகப்படியா நம்ம வெங்காயம் போடுவோம். அந்த வெங்காயம் இதுல இல்ல. பாருங்க, பச்சை மிளகாய் விழுது.
இப்போ நான் ஒரு 1.5 பச்சை மிளகாய் அளவு போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து நல்லா காரமாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் விழுது இருக்கு, வேணும்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுல வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, சன்னமாக கட் பண்ண கொத்தமல்லி. அதோட இதுல வந்து ஏதாவது ஒரு கீரையை சேர்க்க போறோங்க. நம்ம கீரை, அதாவது ஆனியனுக்கு பதிலாக நம்ம இது கொஞ்சம் சேர்க்க போறோம். இப்போ நான் வந்து வெந்தயக்கீரை இன்னைக்கு எனக்கு இருக்கு, அதனால வெந்தயக்கீரை போடுறேன். இப்போ பாருங்க, இது வந்து 1.5 கப்பு மாவுக்கு ஒரு கை அளவுக்கு நான் போடுறேன். வேணும்னா நம்ம மாவு பிசைஞ்சு பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதோட இப்ப வந்து இந்த வெந்தயக்கீரையே நம்ம வேணுமா அப்படின்னா இல்லைங்க. நம்ம வந்து முருங்கைக்கீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, அது மாதிரி தண்ணி விடாத கீரைகளை நம்ம சேர்த்துக்கணும். பாலக்கீரை எல்லாம் சேர்த்துட்டாதீங்க. சேர்த்திங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி வெந்ததுமே ஒரு மாதிரி வத வதான்னு வந்துடுது. இப்போ வந்து பெங்களூர் தக்காளி, இந்த வந்து நம்ம அந்த உள்ள இருக்கிற சீட்ஸை எடுத்துட்டு அதை மட்டும் கட் பண்ணிக்கணும். இதுவும் நமக்கு அந்த வெந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த விதைகள் இருந்தது அப்படின்னா வத வதான்னு வந்துடும். அதுக்கோசம் இது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இது குடமிளகா. குடமிளகா வந்து கொஞ்சமா எல்லாமே ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் இருக்கிற மாதிரி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் 3/4 ஸ்பூன் போடுறேன், அப்புறம் வேணா போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதுல வந்து இன்னொரு விஷயம் நாம சேர்க்க போறோங்க. இப்போ பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணியை வந்து நான் வந்து கழுவிட்டு வெறும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு பட்டாணி, இதை வந்து நம்ம மிக்சியில ஒரு ரன் அடிச்சிட்டு இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இதுல இந்த அரைச்ச பச்சை பட்டாணியை நம்ம சேர்த்துக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் நொய் நொய்யாவே இருக்கட்டும், ரொம்ப நைஸா அரைச்சிடாதீங்க. தண்ணி விட்டு அரைச்சோம் அப்படின்னா மாவாட்டம் ஆயிடும். அது மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து சாப்பிடும்போது அங்கங்க ஒரு சின்ன கிறிஸ்டல்ஸ் பைட் கிடைச்சது அப்படின்னா நல்லா இருக்கும். இப்போ நாம இதுல போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இது தண்ணி விட்டு கலக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து அந்த மிக்சிலேயே தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா இது வேஸ்ட் ஆகாம இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டுக்கோங்க. ஆக்சுவலாக இது பத்தாது, நான் ஊற்றின தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். இந்த பாருங்க, குவான்டிட்டி உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ நம்ம வந்து இதை அடமாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி இழுக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு தடவை நான் போட்ட அளவுகள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாமே மாற்றிக்கலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி. இப்போ மாவை வந்து ஒரு நிமிஷம் விட்டுடலாம். இப்போ கீழே வரைக்கும் மாவு நல்லா மிக்ஸ் ஆகிருக்கான்னு பார்த்துக்கோங்க.
இப்போ பாருங்க, ஈஸியாக இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு சாப்பிடும்போதும் நல்லா இருக்கும், தொண்டை பிடிக்காம சாப்பிடும்போதும் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாவுல வந்து ஒரு சிட்டிகை சோடா உப்பு சேர்க்குறேன். நமக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக பொல பொலான்னு வேணும் அப்படின்னா இந்த சோடா உப்பு சேர்க்கலாம். இல்லை எனக்கு பிடிக்காது அப்படின்னாலும் விட்டுடலாம், தப்பில்லை. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அவ்வளோதான். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசம் தான் சோடா உப்பு போடுறேன். நான் கூட முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுவேன். இப்போ இது ஒரு நிமிஷம் ஊறுறதுக்குள்ள நம்ம இதை வந்து நம்ம எப்படி வேணாலும் வாக்கலாங்க. தோசை மாவு, தோசைக்கல் போட்டு அதுலேயும் சின்ன சின்ன அடைகளாக நம்ம ஊற்றலாம். குழிப்பன பணியாரம் கல்லுலையும் நாம ஊற்றலாம். இது ரெண்டுமே இப்போ நாம பார்க்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் ஊறின அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு உப்பும் காரமும் ரெண்டுமே கம்மியாக தான் இருக்கு. இதுக்கு வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சைட் டிஷ் ரெடி பண்ணியிருக்கேன், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதில் வந்து மிச்சம் இருக்கிற பச்சை மிளகாவும் நான் போட்டுடுறேன். உங்கள் வீட்டுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதோட இன்னும் கொஞ்சம் உப்பும் போட்டுடலாம். உப்பு போட்டதுமே உடனே ஊற்றக்கூடாது. ஒரு நிமிஷம் அந்த உப்பு வந்து எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம விடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை ரெடி பண்ணலாம். அனல்ல தோசைக்கல் போட்டிருக்கேன் நான். இப்போ அது சூடாகிறதுக்குள்ளே இது கொஞ்சம் மாவு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்க, தோசைக்கல் போட்டாச்சு, நல்லா சூடாயிருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ செக் பண்ணதுல நல்லா சூடாயிருக்கு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதுல வந்து கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு குழிப்பணியாரம் கல்லுல ஊற்றி பார்க்காம காமிக்காம இது தாளிக்கிற கரண்டியில நான் வச்சிருக்கேன் அடுப்புல. இப்போ நாம இதை ரெடி பண்ண அப்புறம் நல்லா சூடான அப்புறம் இப்போ அனல் கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிட்டு ஒரு கப்ல வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெள்ளை எள்ளு வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பார்க்கும்போது ஒரு டெம்டிங்னஸ் வரும். இந்த வெள்ளை எள்ளை வந்து நம்ம மாவுலேயே போட்டு கலக்கக்கூடாது அப்படின்னா அந்த பொரியும், அந்த அப்படியே மேலே இருக்கிற எள்ளு வந்து அழகா உங்களுக்கு பொரிஞ்சு கிறிஸ்பினஸ் வரும். இப்போ மாவுலேயே போட்டு கலந்தோம் அப்படின்னா அது மாதிரி உங்களுக்கு ஆகாது. அதுக்கோசம் நாம இது மாதிரி செஞ்சுக்கணும். இப்போ நான் பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா எள்ளு அங்கங்க போட்டுடுறேன். இப்போ நாம 4 விட போறேன். நான் 4 சின்ன சின்ன அடையா தட்ட போறேன். அதுக்கோசம் இது மாதிரி நான் ஸ்ப்ரெட் பண்றேன். இப்போ அதுல வந்து நம்ம போடும்போது இதுல போட்டுட்டு அதுல அதில் போடலாம் நம்ம. இப்போ வந்து இதை ஒரு தரம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை ஒவ்வொரு தரமும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுக்கணும்.
நமக்கு என்ன சைஸ் வேணுமோ, நம்ம குழந்தைங்களோ வீட்டில் இருக்கிறவங்களோ எப்படி விரும்புறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை சின்ன சின்னதாவோ பெருசாவோ எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து கம்பு அடை வந்து நம்ம செய்வோம். நார்மலா வீட்டில் வந்து கம்பு அடை செய்வோம். அது ரொம்ப பேர் விரும்ப மாட்டாங்க. அதுல என்ன இருக்கு வர வரான்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியா ஒரு நல்ல ஒரு டேஸ்டியான டிஷ்ஷா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளவு அழகா நீட்டா வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேல நாம கொஞ்சம் வெள்ளை எள்ளு இந்த ஈரமா இருக்கும் போதே தூவி விட்டுடணும். உங்க கையில ஈரம் இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா ஈரம் இருந்தது அப்படின்னா மிச்சம் இருந்துச்சுன்னா அதை வந்து மறுபடியும் நம்ம அந்த பாக்ஸ்ல வெள்ளை எள்ளு பாக்ஸ்ல சேர்க்க முடியாது. இல்லைன்னா இதை ஸ்பூன் வச்சே நம்ம தூவி விடணும். இப்போ நாம இதை மூடி வைக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு இப்போ இதுக்கு என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. நான் வந்து முந்தைய எண்ணெய் இதுல ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுல வந்து கொஞ்சம் எள்ளு அதையும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி போட்டோம் அப்படின்னா மாவு விடும்போது எல்லா இடத்துலயும் மாவு இருக்கும். உங்களுக்கு இந்த வெள்ளை எள்ளு இருக்கும். இப்போ இதுலயும் நம்ம வெள்ளை எள்ளு மேல தூவி இதை மூடி வைக்கலாம். இது நீங்க உங்களுக்கு விருப்பம் போல குழிப்பணியாரத்திலையும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதை அப்படியே மூடி வச்சு ஒரு நிமிஷம் வேக விடலாம். இப்போ இதுல சொட சொடன்னு சத்தம் கேட்குது, நம்ம திறந்து பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்சம் டோஸ்ட் ஆகணும். எண்ணெயும் பத்தலை, அதனால இன்னும் கொஞ்சம் நான் எண்ணெய் விடுறேன். பாருங்க எவ்வளவு அழகா வருது. அனல் கம்மி போட்டு நம்ம நல்லா ரோஸ்டா எடுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் மறுபடியும் நம்ம வந்து ரொம்ப எண்ணெய் கம்மியாக தான் போட்டிருக்கோம், அதனால நான் இன்னொரு தடவை ஸ்ப்ரே பண்றேன். இப்போ மறுபடியும் மூடி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம இந்த தாளிக்கிற கரண்டியில ஊத்தினது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டதுமே அழகா வந்துருச்சு. இப்போ பாருங்க, இது மாதிரி நமக்கு குழிப்பணியார கல்லுலையும் அழகா சூப்பரா வரும். இப்போ இதுல வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்டா மொறு மொறுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும்.
இப்போ இதையும் பார்க்கலாங்களா? இப்போ நமக்கு எந்த அளவுக்கு அனல் வேணுமோ கொஞ்சம், அதாவது நாம இப்போ வந்து இது கொஞ்சம் திக்கா இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனல் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஹை பண்ற அனல் நான். இப்போ நாம மூடி வைக்க வேண்டாம், ரெண்டு பக்கமும் நமக்கு வெந்திருக்கு. அதனால இப்போ வந்து நம்ம டோஸ்ட் ஆகிறதுக்கோசம் நம்ம மூடி வைக்காம செய்யலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இதை திருப்பி போட்டிருக்கேன். திருப்பி போடும்போது நல்லா உங்களுக்கு ரோஸ்ட் ஆகி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பினாலும் இல்லை ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போனாலும் இதை வந்து எப்படி அப்படின்னா வர வரான்னு இருக்காது, உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற வெஜ்ஜஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் சோடா உப்பு போட்டிருக்கிறதால நல்லா உங்களுக்கு சுவையா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பார்ப்பீங்க நீங்கள்லாம். ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபனு. நம்ம வந்து வெளியில ஊருக்கு போயிட்டு வந்தோம், இல்லை நம்ம அரைக்கிறதுக்கு ஒன்றும் முடியல அப்படின்னாலும் நம்ம இதை தாராளமா செஞ்சுக்கலாம். பாருங்க, இதுவும் நல்லா டோஸ்ட் ஆயிருக்கு. பாருங்க, அருமையா இருக்கு. இப்போ நாம இதை சூடு ஆறின அப்புறம் உரிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உதிரி உதிரியா அவ்வளோ சாஃப்டா இருக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு சட்னி செஞ்சிருக்கேங்க. சட்னி இல்ல, கொஜ்ஜு. அது என்ன அப்படின்னா ஆரஞ்சு பழத்துல செஞ்ச ஒரு கொஜ்ஜுங்க. வித்தியாசமா இருக்கு இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ இதை வந்து நாளைக்கு போஸ்ட் பண்ணிட்டு, வியாழக்கிழமை அன்னைக்கு போஸ்ட் பண்ணிட்டு, இதை வந்து உங்களுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பா பார்த்து செய்யுங்க. இது வந்து எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாவும் நல்லா இருக்கும். அட் the mean time இதுக்கும் நல்லா இருக்கும், நம்ம ரைஸுக்கும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியா டேஸ்டியா இன்கிரீடியன்ஸ் கம்மியா நான் செஞ்சு ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பா செஞ்சு பார்ப்பீங்க. ரெண்டு டிஷ்ஷும் உங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.